காவடி எடுப்பதன் தத்துவத்தை போற்றும் திருநாள் இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருக்க வேண்டும் எப்படி வழிபட வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்தல் முருகனின் அருள் மட்டுமின்றி நவ கிரகங்களின் அருளும் கிடைக்கும் இதனால் துன்பங்கள் தடைகள் நீங்குவதுடன் அளவில்லாத நன்மைகளை கொடுக்கும் மிகவும் உயர்ந்த விரதம் தைப்பூச விரதம் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதனால் தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளிலேயே தைப்பூசத் திருவிழா கொண்டாடப்படுது தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு இருந்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை அதே போல் தைப்பூசத்தில் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் தீரும் என சொல்லப்படுது பக்தர்கள் தைப்பூசம் அன்று விரதம் கடைபிடித்து வருவது வழக்கம் முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் தைப்பூசத்திற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து காவடி தூக்கி பாத யாத்திரைகளும் செல்கின்றனர் தைப்பூசம் இந்த ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகனை வழிபட்டு விரதத்தை துவக்கிவிட வேண்டும் அருகில் இருக்கும் முருகக் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி முருகப்பெருமான் சன்னதியை ஆறு முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும் முருகன் சன்னதியில் அமர்ந்து முருகனின் நாமமான ஓம் சரவணபவ என்னும் எட்டு முறை கண்களை மூடி மனதில் முருகனை நினைத்து உச்சரிக்க வேண்டும் பிறகு நம்முடைய வேண்டுதலை சொல்லி முருகனிடம் வேண்டும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றி முருகனை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம் பூஜை எறையில் கோண கோலமிட்டு ஆறு அகல் விளக்குகளில் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும் முருகனுக்குரிய மந்திரங்களை பாடல்களை படித்து வழிபட வேண்டும் முடிந்தவர்கள் முழு உபவாசமாகவும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம் மாலையில் முருகனுக்கு நைவேத்தியம் படைத்து மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் முருகனுக்குரிய ஓம் சரவணபவ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்தபடி இருக்க வேண்டும் ஜோதிட சாஸ்திரப்படி பூசம் நட்சத்திரம் என்பது மங்களகரனான குரு பகவான் உச்சம் பெறும் நட்சத்திரம் அதேபோல் பௌர்ணமி சந்திரனுக்குரிய நாளாகும் இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் வருவது மிக மிக விசேஷம் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தவறாமல் இந்த நாளில் வழிபட வேண்டும் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானின் அருளுடன் குரு சந்திரன் செவ்வாய் ஆகியோரின் அருளும் கிடைக்க பொருட்களை முருக பெருமானுக்கு நெவேத்தியமாக படைத்து வழிபடுவது நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை அள்ளித்தரும் அன்று பச்சரிசியில் மஞ்சள் கலந்து வைத்து அதன் மீது ஆறு அகழ்விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் அந்த ஆறு அகழ் விளக்குகளுக்கு முன்பு ஆறு தாமரை மலர்கள் வைத்து வழிபட வேண்டும் முருகப்பெருமானுக்கு பெருமானுக்கு சர்க்கரை பொங்கலுடன் கருப்பு கொண்ட கடலை சுண்டல் செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும் அதேபோல் போல் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சூட்டுவதும் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வது வழிபடுவதும் மிக மிக சிறப்பானது இப்படி வழிபடுவதால் முருகன் சந்திரன் குரு பகவான் ஆகியோரின் அருளை பெற முடியும் இதனால் செவ்வாய் தோஷம் நீங்குவதுடன் செவ்வாய் பகவான் வானின் அருளால் வீடு சொத்து வாகனம் வாங்கும் யோகமும் ஏற்படும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க வாழ்க வளத்துடன் வளர்க நலத்துடன்